எல்லாருக்கும் வணக்கம். அஹ், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், படம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஈவெண்ட்டே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பதட்டம் இருக்குமா இருக்காதா? கத்திட்டே இருக்கும். Okay, thank you. So to start with, Prashanth அண்ணா, ஆனால் கடமைப்பட்டிருக்குன்னா தாண்டி ஆஹ், அவர் ரொம்ப ஆஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஏன்னா விஆர் மாலில் உட்காந்து ஒரு ஆஹ், பூர்ணிமா மூலியமாக தான் எனக்கு பிரசாந்த் அண்ணாவை தெரியும். ரேண்டமாக பூர்ணிமா வந்து ஆஹ், ஒரு கதை சொல்லணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆஹ், அந்த இந்த கொரில்லா ஃபிலிம் மேக்கிங் ஒன்று பண்ணணும், அது வந்து ரேண்டமாக கேமரா எடுத்துட்டு அப்படியே நம்ம ரேண்டமாக போகலான்றது தான் ஐடியா. ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தது. ஸோ அப்போ இந்த ஐடியாவை நானும் பூர்ணிமாவும் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் த்ரூ ஃபோன் கால். இந்த ஐடியாவை அதிகமாக பிச் பண்ணியிருக்கோம். பெருசாக ஆனால் இதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணதில்லை. இந்த ஐடியாவை தான் நான் கொண்டு போயிட்டு பிரசாந்த் அண்ணா கிட்டையும் சொன்னேன். ஒரு கோர் லைன் இருக்குன்னா படம் இங்கே தான் ஆரம்பிக்கிறது, இப்படி தான் போக போகுது, இப்படி தான் முடிய போகுதுன்ற ஒரு கோர் லைன் இருக்கு. மற்றபடி பெருசாக எதுவும் நாங்கள் பிளான் பண்ண போகிறது இல்லைன்னா கொரில்லா ஃபிலிம் மேக்கிங் ஒரு டெம்போ ட்ராவலர் ரெண்டு கார் எடுத்துட்டு அப்படியே போக போகிறோம், என்ன கிடைக்குதோ அதான் படம்ன்ற மாதிரி தான் சொன்னேன். நியாயமாக அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட பேசியிருக்கவே கூடாது. எப்படி இந்த படத்தை ஒத்து எனக்கு பண்ணாருன்னு தெரியலண்ணா. பட் ஆனால் தேங்க்யூண்ணா. அதுக்கப்புறம் அவர் சொன்னது ம- என்னன்னா, ஆஹ் நான் ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்து தான் அவர்கிட்ட கேட்டேன். பட் அவர் அதுக்கு மேலே ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுன்ற மாதிரி சொன்னார். அப்புறம் டிசைட் பண்ணோம், சரி ஓகே ப்ராப்பராக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியே போயிடலான்னு சொல்லி அந்த ஸ்கிரிப்டை ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு நான் பவுண்ட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கரெக்ஷன் சொன்னார். அதுக்கப்புறம் படத்தை தான் பார்த்தாரு. நடுவில் எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்கல. ஆஹ் ஆஹ் எ- சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, எல்லா ப்ரொடியூசர்ஸும் வந்து ஃபினான்ஸில் காசு வாங்கி படம் பண்ணுவாங்க, இல்லை வந்து கையில் காசு இருக்கும் படம் பண்ணுவாங்க. நாங்கள் வடபழனியில் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தோம். ஆஹ் ஒரு ஸ்கெடியூல் முடிப்போம், நான் ஆஃபீஸில் போய் உட்காந்துருப்பேன், யாராவது ரெண்டு பேரும் ஆஃபீஸில் உட்காந்துருப்பாங்க. அப்படியே கூப்பிட்டு யாரா அப்படின்னு கேட்டால், இல்லை இந்த லென்ஸை வித்துடலான் இருக்காரு, இந்த லென்ஸை வித்துட்டா அடுத்த ஸ்க்ரீன் போகலான் இருக்கான்ற மாதிரி சொல்லுவார். அடுத்த ஸ்க்ரீன் போகும், லைட்டை வித்துலான் இருக்காரு, லைட்டை வித்தா அடுத்த ஸ்க்ரீன் போகலான்ற மாதிரி இருக்கும். அவர் கேமரா ரெண்டல் வச்சிருக்காரு, அதை வித்து தான் படத்தை பண்ணாரு. இனி வரைக்கும் நாங்க படம் பண்ண ஒரு வாட்டி கூட ஆஹ் எங்களுக்கு சாப்பாடு உட்கார வச்சதே கிடையாது அவரு. ஆஹ் எங்கேயுமே நாங்க நான் ஒரு விஷயம் கேட்கணும், விஷுவலுக்கு ஒரு பெட்டரா வந்தா நல்லா இருக்கும்னு தோணும்னு கேட்கும்போது அது அவர் இல்லைன்னு சொன்னதே இல்லை. ஆனா தெரியல, நான் இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்தது இல்லை, நான் ப்ரொடியூசரை பார்த்தேன். நான் நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. மொத்த டீமுமே நான் அதான் நான் அண்ணன் தான் கூப்பிடுறேன், அண்ணா தானே நீங்க, மற்றபடி ப்ரொடியூசர்லாம் தாண்டி. அண்ட் செகண்ட் திங், பூர்ணிமா எதிர்பார்த்தது தான்.
Okay, so two thousand twenty ஒன்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு இருந்தது. அந்த டைம்ல தான் நானும் ஸ்ரீ பாலாஜி சாய்லாம் உட்காந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் லாக்டவுன் டைம்லன்னு நினைக்கும் போது எல்லா எங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் இருக்கோ எல்லா எல்லா ஆர்டிஸ்டையும் ஃபோன் நம்பர் முடிச்சு கால் பண்ணி பேசிடுவோம். என்ன மிஞ்சி மிஞ்சி வேணா என்ன சொல்ற போறாங்க, முடியாதுன்ற போறாங்க, அவ்வளவுதான், மற்றபடி கேட்டுடலான்ற ஒரு அசட்டு தைரியம் இருக்கும். அப்படி நான் கால் பண்ணதுல ஃபோன் எடுத்த ஒரே ஆள் பூர்ணிமா மட்டும்தான், வேற யாருமே ஃபோன் கூட எடுக்க மாட்டாங்க. பட் அன்னைக்கு கால் பண்ணி இன்மை வாழ்க்கைன்னு ஒரு ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பண்ணோம். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் கூட நல்ல ஃப்ரெண்டா, ஒரு சிஸ்டரா, ஒரு ஐயாவா கூட இருந்திருக்கீங்க. அகைன் இந்த இந்த கதையை நான் பிச் பண்ணுன்றது என்னை விட அதிகமாக அதுக்கு எஃபர்ட் போட்டது, அதுக்கு ப்ரொடியூசர் கொண்டு போய் உட்கார வச்சது எல்லாமே வந்து பூர்ணிமா தான். ஸோ ரெண்டு பேரும் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே இந்த படத்தை சேர்ந்து பண்ணிடணும்னு நினச்சோம். அகைன் பூர்ணிமா பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு டெம்போட்டோட எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போகிறது தான். அதனால பாதி இடத்துல எங்களுக்கு வந்து ப்ராப்பர் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்காது, ப்ராப்பரான வந்து ஒரு ஸ்டே இருக்காது. ஏன்னா நாங்கள் எங்கே கிடைக்குதோ அங்கே தங்கிட்டு அப்படியே ஷூட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக அவங்க பண்ணதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the sequence எப்படி ஆரம்பிச்சிருக்கோம்னா, தொடர்ந்து செவன்டி டூ ஹவர்ஸ்லாம் நிற்காம ஷூட் பண்ணியிருக்கோம், ட்ராவல் பண்ணிட்டே ஷூட் பண்ணிருக்கோம். அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக பார்த்ததே கிடையாது. ஒரே வாட்டி மட்டும் ஒரு மூன்றரை மணி இருக்கும், தொடர்ந்து ஃபோர் டேஸ் ஷூட் பண்ணோம். கண்ணில் தண்ணி வருது, அவங்க வருது, அவங்களால கண்ணில் திறக்க கூட முடியல. ஓரமாக போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. Thank you Poornima, நீங்கள் இல்லைன்னா கம் கண்டிப்பாக இந்த மாதிரி நான் நினச்சதை பண்ணுறதுக்கு முடியுமான்னு எனக்கு தெரியாது. Thank you for so being so kind and thank you for being so lovely. தேங்க்யூன்னு அதிகமாக பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். வைபவ் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் வச்சுருந்தோம், இவங்கள போகலாம் அவங்கள போகலான்ட்டு. அப்போ வைபவ் டிசைட் பண்ணதுக்கப்புறம் வைபவும் பூர்ணிமா மூலியமாக தான் வந்தாங்க. பூர்ணிமா தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணாங்க வைபவ் வச்சு போகலாம் அப்படின்ட்டு. அந்த இந்த படம் முடியும் போது எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சிருக்கான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இங்கே இண்டஸ்ட்ரியில் ஃப்ரெண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ என் ஃப்ரெண்டு மச்சான், நீ கண்டிப்பாக. ஏன்னா பாதி டைம் ஸ்கிரிப்ட் வந்து நாளைக்கு என்ன பண்ணும்போது நைட்டு உட்காந்து எழுதியிருக்கோம். நானும் வைபவும் ஒரே ரூமில் தான் ஸ்டே பண்ணுவோம். நான் எழுதி எழுதி கொண்டு போய் அவர்கிட்ட காமிப்போம், அவர் படிச்சு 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 கரெக்ஷன் பண்ணுவார். ஸோ அதிகமாக ஸ்பாட்டில் கொடுத்துருக்கேன், அந்த மூஞ்சி சொல்லிக்காம டைலாக் பேசியிருக்காரு. Thank you Vaibhav, long way to go. சேர்ந்தே சொல்கிறேன் நான். சாய் பிரசன்னா, எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு சத்தியமாக தெரியல. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் சும்மா இருந்திருப்போம், படிச்சுட்டு வேலைக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அவனை கூட்டின்னு வந்து மைமை பண்ண வச்சு தேட்டர் பண்ண வச்சு சாரிடா, அது சாரியா, அது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் ஆனால் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் காலேஜ் டைம்ல என்னோட எம்டி ஜூனியர் அவன். அன்னைக்கு அவன் கிளாஸ் ரூம்ல உட்காந்துருக்கும் போது நான் கல்ச்சுரல்ஸ்க்காக தான் அவனை கூட்டிட்டு வெளில வந்தேன். அதுக்கப்புறம் அவன் கிளாஸுக்கும் போல வாழ்க்கை என்னாச்சுன்னு தெரியல. ரொம்ப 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 தேங்க்ஸ்டா. திரும்பி பார்த்தா மொத்த லைஃப்லுமே சரி, நான் காலேஜ் பண்ணும்போதும் சரி, காலேஜ் முடிச்சுட்டு நான் சும்மா சுற்றின டைம்லையும் சரி, அதுக்கப்புறம் தேட்டர் சீரியஸாக பண்ணும்போதும் சரி, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போதும் சரி, தெரியல சாயை நான் லைஃப்லேருந்து எடுத்துட்டேன்னா அப்புறம் லைஃப்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அது வெறும் எம்டினஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ்டா தம்பி. இந்த படத்துல அவன் எல்லாமே பண்ணியிருக்கான். நடிச்சிருக்கான்றதை தாண்டி கேமரா அசிஸ்டண்டா இருந்திருக்கான், எனக்கு அசிஸ்டண்டா இருந்திருக்கான், மியூசிக்ல அசிஸ்டண்டா இருந்திருக்கான். எனக்கு ஏதாவது போக முடியல அப்படின்னா அந்த இடத்துல அவன் தான் போய் நின்று இருக்கான். பாதி பேருக்கு வந்து நான் ஃபோன் எடுக்கலாம், அவனுக்கு தான் ஃபோன் அடிச்சு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ தேங்க்ஸ்டா, thanks for thanks for life, தேங்க்யூடா. அண்ட் கிளிஃபி, கிளிஃபி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நாங்கள் இந்த சாங்ஸ்லாம் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது நான் கிளிஃபியை மோஸ்ட்லி டீ கடையில் தான் பார்ப்பேன். கூச்சமே படாமல் டீ கடையில் உட்காந்து கத்தி பாடுவாங்க. அவன் இந்த பக்கம் பாட்டு ஃபோனில் சாங் இருக்கும், சாங் என்ன பண்ணலாம்னா ப்ளே பண்ணி என் காதுல வைக்கலாம். அவன் கம்போஸ் பண்ண பாட்டு தான், பாட்டை ப்ளே பண்ணி அவன் காதுல வச்சுப்பான், என் காதுல அவன் பாடுவான். அது வந்து அவன் அவன் கூச்சப்பட்டதே கிடையாது. நிஜமா ஆஹ் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் நான் யார்ட்டையுமே பார்த்தது கிடையாது. ஏதோ ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணாலும் சரி, உட்கார வச்சு கம்போஸ் பண்ண எல்லா பாட்டையுமே போட்டு போட்டு காட்டிட்டே இருப்பான். அப்படி நான் கேட்ட சாங் தான் கண்மணியே. ஆஹ் கண்மணியை வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லா மியூசிக் ஆல்பத்துலையும் நாங்கள் த்ரீ ஃபோர் இயர்ஸாக கொண்டு கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ரிச்சிட்டா ரிச்சிட்டா வெளில வந்திருக்கு. ஆஹ் கடைசியில அந்த பாட்டு படத்துல வைக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அதை பெருந்தன்மையோட கொடுத்தான். தேங்க்ஸ்டா. ஓட்டக்குடிசை, கண்மணியே, மனசே அண்டு சதீஷ் ஃப்ரெண்ட்ஷிப் சாங் நாலுமே க்ளோஸ் டு my heart. அது நான் டார்ச்சர் பண்ணிக்கலாம், ஆனால் ரொம்ப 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 thanks for the song, தேங்க்ஸ்டா. ஆனந்த், எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல, நான் இப்போ நாங்கள் ட்ரை பண்ணுற டைம்லேருந்து இப்போ வரைக்குமே எனக்கு ஒரே விசிட்டிங் கார்டு வந்து காத்தாடி தான். வெளில போய் நான் என்னை பற்றி ஏதாவது சொன்னேன்னா ஃபர்ஸ்ட் சொல்றது நான் காத்தாடின்னு ஒரு பாட்டு பண்ணுறேங்க அப்படின்ட்டு. அந்த பாட்டை கொடுத்தது ஆனந்த். அவன் ஆல்ரெடி கம்போஸ் பண்ண சாங் அது. அவன்கிட்ட நான் கொண்டு போய் சாங்கை நான் பண்றேன்னு கேட்கும்போது என்கிட்ட ப்ரொஃபைல்னு ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் ஏதோ நம்பிக்கையில அந்த பாட்டை என்கிட்டயும் சுஷாந்த் சொல்லிட்டு டிஓபி ஒருத்தர் இருக்கா, ரெண்டு பேர்ட்டையும் அந்த பாட்டை கொடுத்தான். ஆஹ் அது ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்பத்துலேருந்து உன் கம்போசிங் நான் உட்கார்ந்தது கிடையாது, ஏன்னா நான் நம்புறேன் நான் ஒண்ணு, அவ்வளவுதான். மற்றபடி ஆஹ் ஏன்னா எனக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியும், படத்துக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியும். ஸோ அதனால ஆஹ் வரணுன்ற அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் நீங்க பண்றது. Thank you Anand. Abhi, ரெக்கின்னு ஒன்று கேரளாக்கு நாங்கள் போவோங்க. ரெக்கி போகும்போது எனக்கு தெரிஞ்சு அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட அவன் கேரளாவில் அவ்வளோ சுற்றிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பைக் எடுத்துட்டு கேரளா ஃபுல்லா ஆக்டிவா, ரோட் ஆக்டிவா இருக்கும். கேரளா ஃபுல்லா நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும், ரெக்கி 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 அப்படின்ட்டு. ஆஹ் மூஞ்சி சுழிச்சதே கிடையாது. Day night day and night shoot பண்ணாலும் சரி, எவ்வளோ நாள் ஷூட் பண்ணாலும் சரி, அதுக்கு அவன் நோன்னு சொன்னதே கிடையாது. எப்படி ஷார்ட் கேட்டாலும் சரி, அது கஷ்டமா இருக்கும். அந்த அந்த மலை மேல தூக்கிட்டு கேமரா தூக்கும் போதெல்லாம் அதெல்லாம் மூஞ்சி காமிக்காம என்னென்ன ஃப்ரேம் கேட்டோமோ அந்த ஃப்ரேமை அதுக்காக எக்ஸ்ட்ரா போட்டு உழைச்சிருக்கான். ஃபர்ஸ்ட் இந்த படம் ஆரம்பிக்கும் போது அபி வந்து டிஓபின்னு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தும் பூர்ணிமா சைடுன்னு சொல்லும் போது நான் வேணான்னு சொன்னேன். எனக்கு வேற ஒரு டிஓபி டிஓபி இருந்தார், அவர் கூட தான் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சேன் நான். ஷூட் போற வரைக்கும் நான் நிஜமா ரொம்ப ரிக்ரெட் பண்ணிட்டே இருந்தேன், ஐயோ நம்ம டீமோட போக முடியலன்ட்டு. ஆனா படம் முடிச்சுட்டு விஷுவல் பார்க்கும்போது தெரியல, அப்படி உன்னை விட யார் பெட்டரா பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. நான் பெட்டர்னு மீன் பண்றது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷுவல் ஓகே பண்ணிடலாம், அது எனக்கு எவ்வளோ டிஓபி இருக்காங்க, எவ்வளோ டேலண்டான பீப்புள் இருக்காங்க, ஆனா அதுக்கான உழைப்பு ஒன்று இருக்குல்ல, எப்போ கூப்பிட்டாலும் சரி. இது அவன் சொன்ன மாதிரி அகைன் எல்லாரும் சொன்ன மாதிரி டிஓபி மட்டும் இல்லாம ப்ரொடக்ஷன் சைட்ல அவன் தான் இருந்திருக்கான். பாதி டைம் ப்ரொடக்ஷன் பிரசாந்தனோட பேசுறதுக்கு அவன் தான் டூலா இருந்திருக்கான். பாதி டைம் அவன் தான் வேக்கப் காலாக இருந்திருக்கான். எல்லா டைமுமே what not Abhi, thank thanks Abhi for the visual, thanks a lot. Loki college time அப்படி தெரிஞ்ச ஒரு பையன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஒர்க்லாம் வந்து ஷூட் பண்ணும்போது அவன் என்னடா பண்றதுக்கு என்னடா பண்றதுக்குன்னு தான் கேட்டுட்டு இருந்தான். But thanks for trusting Loki, thanks a lot. And Meera costume ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க மீரா, ரொம்ப thank you. And மோகன் ராஜா சார், ரொம்ப கடமைப்பட்டிருக்காங்க நிஜமா. ரொம்ப கைண்டாக கேட்டோன்னே எனக்கு எழுதி கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப thank you sir. And more song to come, thank you. Rajesh sir அதே தான், நான் அவர்கிட்ட போட்டு லிரிக் நான் விட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கேன், பட் எல்லா வாட்டியும் கைண்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க, thank you sir. And Hariyudra productions, நானும் பிரசாந்த் அண்ணாவும் எவ்வளவோ ப்ரொடக்ஷன்ஸை ஏறி இறங்கி இந்த படத்தை சேல் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிருந்தோம். அப்போது இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை நம்பி எங்களுக்காக வந்து அதுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தது வந்து Hariyudra. Thank you sir, thanks a lot for your support. And Antony Dasan sir, பெரிய ஃபேன் சார், எல்லாருமே பெரிய ஃபேன். ஆனால் உங்கள் பாட்டு இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு சார், ரொம்ப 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 thank you. And Sublashini again from Kaathadi, எவ்வளோ பாட்டு பாடியிருக்கோம். ஒரு கான்சர்ட் ஒன்று பண்ணா அதுக்கு நான் போயிருந்தேன். அப்போ லைனாக பாடின எல்லா பாட்டுமே நானும் ஆரியனாவும் பண்ண பாட்டுன்னு சொல்லி சொன்னா எனக்கு ரொம்ப அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. Thank you Sublashini.
ஆ அப்புறம் கார்த்திக், ஆஹ் ஆஹ் மச்சான் தேங்க்ஸ்டா. ஏன்னா அவன் சொன்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் வீட்டுக்கான பட்ஜெட் ப்ராப்பராக எங்கள்கிட்ட இல்லை. பட் ஸ்டில் அதுக்கான அது அது எங்களுக்கு சொன்னதே கிடையாது. ஏதாவது பண்ணி அந்த ஃப்ரேமில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். So thank you. And என்னோட ஃப்ரெண்ட், சிஸ்டர், என்னென்னு வேணா சொல்லலாம், என் கோ ரைட்டர், என் கோ டைரக்டர். இந்த படம் எழுதுனதுலேருந்து அது விஷுவலாக கொண்டு வர வரைக்கும் ஆஹ் எல்லா சப்போர்ட்டும் எனக்கு தெரிஞ்சு அரிஷ்மா நீங்கள் தானே எனக்கு. என்னால் அது எப்படி அதை கம்ப்ளீட் பண்ணுறதுனே தெரில. எப்போல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ஏதாவது ஒரு இடத்துல நான் வந்து கன்ஃபியூஸாக நிற்கிறேனோ அந்த இடத்துல எனக்கு நீங்கள் மட்டும்தான் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. நீங்கள் உங்கள் ரைட்டிங்காக இருக்கட்டும், நீங்கள் உங்களோட இன்புட்டாக இருக்கட்டும், அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எஸ்பெஷலி ஷூட்லேயும் சரி. ஆஹ் ரொம்ப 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 thanks. And you will be forever my co writer and co writer. நாளைக்கு நீங்கள் படம் பண்ணாலும் நான் தான் கோ ரைட்டர் கோ ரைட்டராக இருப்பேன். Thank you. And Delhi Ganesh sir, you're so kind. நான் கால் பண்ணி நாங்கள் ஒரு பட்ஜெட் ஒன்று சொன்னோம், நான் ஒரு கதை ஒன்று சொன்னேன். ரெண்டுத்துக்குமே ரொம்ப கைண்டாக இருந்து இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போனார். அவர் பையன் வந்திருக்காரு. Sir, we miss you sir. உங்களை மாதிரி டிசிப்ளினான ஆர்டிஸ்ட் நான் இன்னி வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது sir. We really miss you. And உங்களோட கரியரில் நான் ஒரு குட்டி விஷயம் பாட்டாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ எனக்கு தெரியும் சார், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை பிளெஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. அண்ட் எங்களோட மற்ற ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வர முடியல அவங்களால. லீலா சாம்சன் மேம், வினோதினி வைத்தியநாதன் மேம், நமிதா கிருஷ்ணமூர்த்தி, எல்லாருமே வந்து ஸோ கைண்ட். அவங்க அவங்க வாங்குற ஒரு பட்ஜெட்டோட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கைண்டாக பண்ணி கொடுத்தாங்க. And we are grateful for them. And D thank you. November twenty first சொன்ன மாதிரி ஒரு குட்டி கேஸ்ட் அண்ட் க்ரூ வச்சுக்கிட்டு எங்களால் என்ன பண்ண முடியுமோ, படத்துக்கு உண்மையாக, சினிமாவுக்கு உண்மையாக, எங்களால் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க முடியுமோ உண்மையாக ஒரு படத்தை பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலாம் பரவாயில்ல, பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.